செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் உபதலை ஊராட்சி கரிமரஹட்டியில் வீட்டிற்கு வந்த கரடி மாடிப்படிகளில் அமர்ந்து ஓய்வெடுத்துச் சென்றதால் பரபரப்பு. குன்னூரை ஒட்டிய வனப்பகுதிகள் யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டுமாடு, மான், காட்டுப்பன்றி உள்ளிட்ட வன உயிர்களின் வாழ்விடமாக உள்ளன. கரடி, காட்டுமாடு உள்ளிட்ட வனவிலங்குகள் தண்ணீர் மற்றும் உணவு தேடி ஊருக்குள் வருவது வழக்கமாகும். வனப்பகுதியிலிருந்து கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் பல சமயங்களில் ஊருக்குள் குடியிருப்பு பகுதிகளில் உலா வருகின்றன. ஆனால் இதுவரை மனிதர்களுக்கு எவ்வித இடையூறும் கொடுத்தது இல்லை. இந்த நிலையில் காலை பதினோரு மணிக்கு குன்னூர் உபதலை ஊராட்சி கரிமரஅட்டியில் உள்ள வீட்டிற்கு கரடி ஒன்று நீண்ட நேரமாக வீட்டு மாடி படிக்கட்டில் அமர்ந்தும் நின்றும் போக்கு காட்டியது. பின்னர் அருகில் இருந்த வனப்பகுதிக்குள் சென்றுவிட்டது. வனத்துறையினர் கரடியின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். குன்னூர் பகுதியில் வீட்டிற்கு வந்த கரடி மாடிப்படிகளில் அமர்ந்து ஓய்வெடுத்துச் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.